த்ரோணர் கேட்டார், நீ மரத்தை பார்க்கிறாயா? யுதிஷ்டிரர் சொல்கிறார், ஆம் ஆசாரியரே, மரமும் அதன் கிளையும் புறாவும் எல்லாம் தெளிவாக பார்க்கிறேன். த்ரோணர் கேட்டார், பின்னர் நீயும் விளங்காமல் விலக்கப்படுகிறாய். பிறகு பீமன், நகுலன், சகதேவன் யாரும் தேர்ச்சி பெறவில்லை. அனைவரும் மரத்தையும் கிளையையும் வில்லையும் புறாவையும் பார்க்கிறோம் என்று சொல்கிறார்கள். இறுதியில் அர்ஜுனன் வந்தார். த்ரோணர் கேட்டார், அர்ஜுனா, நீ என்னை பார்க்கிறாயா? அர்ஜுனன் சொல்கிறார், இல்லை ஆசாரியலே, நான் புறாவை தவிர வேறு எதையும் பார்க்கவில்லை. த்ரோணர் கேட்டார், அது எப்படி? அர்ஜுனன் சொல்கிறார், அதன் கண்களை மட்டும்தான் பார்க்கிறேன், எனக்கு வேறு எதுவும் தெரியவில்லை. த்ரோணர் மகிழ்கிறார். அவர் சொல்கிறார், இதுதான் நிஜமான கவனம், நீயே உண்மையான வில்லாளன். இலக்கில் மட்டும் கவனம் செலுத்தும் ஆற்றல்,
மனக்குவிப்பு, கவனத்தெளிவு, சிந்தனையின் நுட்பம். அர்ஜுனனின் வில்வித்தையின் மேன்மை மற்றும் அவனது ஞானம். பிறகு துரோணர் அனைவரும் அர்ஜுனனே முன்னணி குருவாக எடுத்துக்கொள்கிறார். அர்ஜுனன் துரோணரின் மிக நெருங்கிய மாணவனாக வளர்கிறான்.